தமிழகத்தில் பிறந்து பாலிவுட் வரைக்கும் போய் முன்னணி நடிகையாக பல வெற்றி படங்களை கொடுத்த நடிகை ஒருவர் ரஜினிகாந்த், கமலஹாசனுடன் இணைந்து பல படங்கள் நடிச்சிருக்கிறார். திரையில தம்பியின் மனைவியாக கணவரை விற்கும் பெண்ணாக நடித்து பின்னாளில் கணவராக நடித்தவரின் அண்ணனையே திருமணம் செஞ்சுக்கிட்டார். பாலிவுட்டில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளியான ஜுடாய் திரைப்படத்தின் மூலமாக பாலிவுட்டில் நிலவி வந்த வழக்கமான சினிமாக்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு படமாக அமைஞ்சது. ஒரு மனைவி தனது கணவரை பணத்திற்காக இன்னொரு பெண்ணிற்கு விற்கும் ஒரு செயல்தான் இந்த படத்தினுடைய கதை. இந்திய சினிமா ரசிகர்களுக்கு புதிய அனுபவமாக இருந்துச்சு. இந்த துணிச்சலான கதைக்களம் ரசிகர்களை கவர்ந்ததோடு இந்த படத்தின் பாடல்களும் பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. எண்பது தொண்ணூறுகளில் பாலிவுட்டின் முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்த ஸ்ரீதேவி ஜுடாய் படத்தில் கஜல் என்ற கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. பணத்தின் மீது அதீத ஆசை கொண்ட ஒரு நடுத்தர வர்க்க பெண்ணாக தனது கேரக்டரை உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தினாங்க. தனது கணவரை, அதாவது அனில் கபூரை பணத்திற்காக இன்னொரு பெண்ணிற்கும் விற்கக்கூடிய கேரக்டர் தான். நேர்மறை கேரக்டர்களில் இருந்து விலகி ஒரு வில்லி கேரக்டராக அமைஞ்சது. ஸ்ரீதேவியின் நடிப்பு துணிச்சலாகவும் அதே சமயம் நுணுக்கமாகவும் இருந்துச்சு. அவரது நகைச்சுவை உணர்வும் வலுவான திரை பிரசன்னமும் படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணம். ஜுடாய் திரைப்படம் ஸ்ரீதேவியின் படமாக இருந்தாலும் அதில் ஜான்வி என்ற கதாபாத்திரத்தில் நடித்த ஊர்மிளா நடிப்பு எல்லோருக்குமே ஆச்சரியப்படுத்துச்சு. அதுவரை கவர்ச்சியான கேரக்டர் மட்டுமே நடித்த ஊர்மிளா இந்த படத்தில் அமைதியான, எளிமையான மற்றும் உணர்வுபூர்வமான ஒரு பாத்திரத்தில் நடித்தாங்க. கஜலின் கணவரை திருமணம் செய்து கொள்ளும் ஜான்வி கேரக்டரின் அப்பாவித்தனத்தையும் ஆழமான உணர்வுகளையும் நேர்த்தியாக வெளிப்படுத்தியிருந்தாங்க. அனில் கபூருடன் அவரது கெமிஸ்ட்ரி சிறப்பாக இருந்துச்சு. ஸ்ரீதேவியின் தீவிரமான கேரக்டருக்கு நேர்மறையாக ஊர்மிளாவின் மென்மையான நடிப்பு பல காட்சிகள் அனைவரின் கவனத்தை ஈர்த்துச்சு. ஜுடாய் திரைப்படம் வெறுமனே ஒரு குடும்ப நாடகம் அல்ல, அது பேராசை, உறவுகளின் சிக்கல் மற்றும் விதியின் விளையாட்டு எல்லாத்தையும் பற்றிய ஒரு வலுவான கதையாக இருந்துச்சு. கதை ஒரு பேராசையின் பயணமாக தொடங்கினாலும் அது இறுதியில் தியாகம், உண்மை, உணர்தல் மற்றும் மனமாற்றம் ஆகியவற்றை பற்றியதாக மாறிடுச்சு. இரண்டு வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்த இரண்டு முன்னணி நடிகைகள் ஒரே திரையில் போட்டி போட்டு நடித்தது பாலிவுட் ரசிகர்களுக்கு ஒரு அரிய தருணத்தை கொடுத்துச்சு. ஸ்ரீதேவி தனது வலுவான நடிப்பால் மிரட்ட, ஊர்மிளா தனது அமைதியான நடிப்பால் பாராட்டுகளை வாங்கினாங்க. இந்த படம் பாலிவுட்டில் ஒரு பெரிய புரட்சி படமாக இருந்து வரும் நிலையில் இன்ன வரைக்கும் பாராட்டுகளை பெற்று வரக்கூடிய ஒரு படமாகவே இருக்குது. தெலுங்கில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியான சுபலக்னம் என்ற படத்தின் ரீமேக் தான் இந்த ஜுடாய். தெலுங்கில் ஜெகபதி பாபு, அமானி, ரோஜா நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தமிழில் இரட்டை ரோஜா என்ற பெயரில் ராம்கி, ஊர்வசி, குஷ்பு நடிப்பில் வெளியாகியிருந்துச்சு. தமிழில் ஊர்வசி நடித்த கேரக்டர் தான் இந்தியில் ஸ்ரீதேவி நடிச்சிருந்தாங்க. மேலும் ஜுடாய் படத்தில் ஸ்ரீதேவியின் கணவராக நடித்த அனில் கபூர் உண்மையில் ஸ்ரீதேவியின் கணவர் போனி கபூரின் தம்பி அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த படத்தை பற்றின்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.